அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். இரண்டாம் ஆண்டு வணிகவியலில் அத்தியாயம் பதினொன்று பணியாளர் தேர்ந்தெடுத்தல். இந்த பாடத்தில் பணியாளர் தேர்ந்தெடுத்தல் இந்த பாடத்தில் குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். நான்கு வினாக்கள் கொடுத்துருக்காங்க. தேர்ந்தெடுத்தல் என்றால் என்ன? முதல் வினா, தேர்ந்தெடுத்தல் என்றால் என்ன? தேர்வு என்பது பணி நாடுவோரை வேறுபடுத்தி பார்த்து ஆய்ந்தறிந்து சரியான நபரை உரிய பணிக்கு அடையாளம் கண்டு அப்பணிக்கு அவரை வெற்றிகரமாக பணியமர்த்தும் நிலையாகும். தேர்வு என்பது விண்ணப்பதாரர்களை வகைப்படுத்தி பணிக்கு மிகவும் பொருத்தமானவரை தேர்ந்தெடுப்பதே ஆகும். பணியாளர் தேர்வு நடைமுறை விண்ணப்பம், விண்ணப்ப பரிசீலனை, தேர்வு, நேர்காணல், குறிப்பு சரிபார்த்தல், உடல் பரிசோதனை, பொருத்தமான அதிகாரியின் ஒப்புதல் மற்றும் தெரிவு செய்யப்பட்டவரின் அறிமுக பயிற்சி போன்ற பல்வேறு நிலைகளை உள்ளடக்கியது. நேர்காணல் என்றால் என்ன? இரண்டாவது வினா, நேர்காணல் என்றால் என்ன? நேர்காணல் என்பது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்களுக்கு இடையே நிகழும் குறிப்பிட்ட நோக்கிற்கான கருத்து பரிமாற்றம், வினாக்களுக்கு விடை பகர்தல் மற்றும் தகவல் தொடர்பாகும். தேர்ந்தெடுப்பவர் மற்றும் தேர்ந்தெடுக்கப்படுபவர் இருவரும் முகத்திற்கு முகம் பார்த்து உரையாடுவதை குறிக்கிறது. இது வயர் என்ற பிரெஞ்சு வார்த்தையிலிருந்து வந்ததாகும். இதன் பொருள் மற்றவரை காணல் என்பதாகும். மூன்றாவது வினா, நுண்ணறிவு பரிசோதனை என்றால் என்ன? நுண்ணறிவு பரிசோதனை என்றால் என்ன? நுண்ணறிவு திறன் சோதனை என்பது ஒரு வகை உளவியல் ரீதியிலான சோதனையாகும். இது மூளையின் சிந்திக்கும் ஆற்றல், மனத்திறன், நுண்ணறிவு, ஐக்யூ இன்டெலிஜென்ட் கோயிஷன்ட் என் என்ற அளவீட்டால் அளவிடப்படுகிறது. ஒரு நபரின் அறிவார்ந்த திறனை சோதிப்பது இதன் முதன்மையான நோக்கமாகும். இந்த நுண்ணறிவு எண் கணக்கிடுவதற்கான வழிமுறை மனவயது பை கால வயது இன்ட்டு நூறு.
நான்காவது வினா, பணியமர்த்தல் என்றால் என்ன? ஒரு விண்ணப்பதாரர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் பணியமர்த்தல் என்பது ஒரு முக்கியமான மனிதவள செயல்பாடு ஆகும். முக்கியமான மனிதவள செயல்பாடு ஆகும். சரியான நபரை சரியான முறையில் சரியான வேலையில் அமர்த்துவது பணியமர்த்தல் ஆகும். பணியமர்த்தல் என்பது புதிய பணியாளர்களை பணியில் நியமித்தல், பதவி உயர்வு, பணியிட மாறுதல் ஆகியவற்றை உள்ளடக்கியது. பணியமர்த்தல் என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட நபருக்கு ஒரு குறிப்பிட்ட வேலையை வழங்குவதற்கான செயல்முறை ஆகும். நன்றி மாணவர்களே.